சர்க்குருவே சரணம். வணக்கம். சந்தோஷம். யக்ஞங்கள் இயற்றுவதற்கு இடம், காலம் இவைகளெல்லாம் தேவைப்பட்டாலும் சுற்றுப்புற சூழல்களினால் தவம் இயற்றுகின்ற சூழ்நிலைகளுக்கு இடையூறு ஏதேனும் வாரா வண்ணம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இதில் எல்லா நெறிமுறைகளும் வேதங்களிலும் உபநிடதங்களிலும் பிரம்மசூத்திரங்களிலும் கீதைகளிலும் சொல்லப்படுகிறது. ஆகவேதான் இந்த யக்ஞங்களை இயற்றுகின்ற பொழுது அதற்கு உரிய இடத்தை தேர்வு செய்து அதற்கு உரிய காலங்களையும் நிர்ணயித்து கொண்டு செய்தால் மிகச்சிறந்த முறைகளிலே அந்த யக்ஞங்கள் வேள்விகள் அமையப்பெறும். அந்த வேள்வி சிறக்க பிரமிடு என்ற அற்புதமான கூம்பிய அரங்கத்தை தேர்வு செய்யப்படுகிறது. இதிலே தவம் செய்கின்ற பொழுது மிகச்சிறந்த ஒரு அனுபவங்கள், ஆன்மீக அனுபவங்களை பெற முடியும். சந்தோஷம்.